めっちゃい தேர்தலில் நம்முடைய சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடுகின்ற எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவர்களுக்கு பானை திட்டத்திலே வாக்களித்து தலைமையேற்று வருகை போக்குவரத்து அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களுக்கும் காங்கிரஸ் பேரேற்றத்துடைய மாவட்ட தலைவர் அருமை நண்பர் சங்கர் அவர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் அண்ணன் உலகநாதன் அவர்களுக்கும் மர்மல சித்திராட முன்னேற்ற ஒன்றிய செயலாளர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் காங்கிரஸ் பெயர் இயக்கத்தினுடைய முன்னோடி கல்யாணி ஆட்சி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சமூக நீதியை காத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை வாங்க மேல வாங்க

மதிமுகவின் சின்னம் இந்திய முஸ்லீம் லீக்கின் சின்னம் மனித மக்கள் கட்சியின் சின்னம் மக்கள் நீதி மையத்தின் சின்னம் நமது சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் நம்மோடு வந்திருக்கிற வந்து கொண்டிருக்கிற நமது கட்சி நமது போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்டுமது அண்ணன் சிவசங்கர் அவர்கள இந்த நாப்பதர் எ கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு தலைவர் காசோகா கண்ணன் அவர்களை காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய தலைவர் சங்கர் அவர்கள கல்யாணி ஆட்சி அவர்கள கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தலைவர் உலகநாதன் அவர்கள இன்னொரு கம்யூனிஸ்ட் மதிமுகவை சார்ந்த ராமச்சந்திரன் அவர்கள காங்கிரஸ் வட்டார தலைவர் சரவணன் மற்றும் நமது தோழமை கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்கள பிறராக கூடியிருக்கிற என் ஊரின் உயிரான விடுதலை சரிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐந்து மணி நேரம் தாமதமாக லேட்டாக வந்திருக்கிறோம் இன்னும் இருபதுக்கும் மேற்பட்ட ஊராட்சிகளுக்கு செல்ல வேண்டும் போக முடியுமா என்று தெரியவில்லை மணிக்குள் பத்து நீண்ட நேரம் உங்களோடு பேச வேண்டும் என்ற ஆசை உண்டு பத்தாண்டுகளாக நான் என்ன அடிவயிறு வலிக்க வலிக்க கத்தி கத்தி பேசிக் கொண்டிருக்கிறேனோ அதைத்தான் இப்போது தேர்தல் பிரச்சாரத்திலும் நான் பேசி வருகிறேன் ஒன்றே ஒன்றுதான் பாரதிய ஜனதா அரசு தொடரக்கூடாது மோடி மீண்டும் பிரதமர் ஆகக்கூடாது இது தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்து அல்ல இதுக்கு இன்றைய அளவில் இருபத்தெட்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்த கருத்தை முன்மொழிந்துள்ளன காங்கிரஸ் திமுக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் என்று இந்தியா முழுவதும் உள்ள இருபத்தி எட்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்தியா என்கிற பெயரில் ஒரு கூட்டணியை அமைத்து மோடி மீண்டும் பிரதமராக கூடாது என்பதுதான் இந்திய நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கிற செய்தி அதற்கான நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன் தமிழ்நாட்டை பொறுத்த திமுக கூட்டணி அதிமுகவை தானே எதிர்க்க வேண்டும் எடப்பாடி பழனிசாமியை தானே எதிர்க்க வேண்டும் அப்படி இல்லாமல் ஆடே இல்லாத பிஜேபியை எதிர்க்க வேண்டும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பிஜேபி பூஜ்ஜியம் ஜீரோ நத்தி தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கூட்டத்தில் சொன்னார் ஒரு நிகழ்ச்சியில் சொன்னார் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக பூஜ்ஜியம் ஒண்ணுமே கிடையாது இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் கூட வேலூரில் இருந்து வந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள் அவருக்கு சின்ன வரையே இந்த தொழில ஒரு ஆள் கூட கிடையாது பிஜேபி ஆள் கிடையாது அது மேல வேற ஒரு கட்சி அறிஞ்சிக்கிட்டு இருக்கு கூட்டணி கட்சி அது வேற பிஜேபி ஒரு ஆள் கூட கிடையாது ஆனா அவங்க இருபது தொகுதிக்கு மேல நிற்கிறாங்க அண்ணாமலை தமிழ்நாடு பிஜேபி தலைவர் அவர் என்ன சொல்றாருன்னா പത്ത് ഇടങ്ങൾ പിടിപ്പോം അപ്പിങ്ങ അത് മേലെ പോയി പോക ബിജെപിയെ அகில இந்திய அளவிலே நாம் பார்க்கிறோம் தமிழ்நாடு அளவிலே பார்க்கவில்லை தமிழ்நாட்டில் ஒன்றுமில்லை பத்தாண்டுகள் மோடி ஆட்சிக்கு வந்து பத்தாண்டுகள் ஆகிவிட்டனால் ஒரே ஒரு சாதனையை அவர் பட்டியலின் சொல்லியிருக்கிறாரா என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும் அண்ணன் தளபதி அவர்கள் சொல்ல முடியும் மூணு வருஷத்துல நான் காலை சிட்டுண்டி திட்டம் கொண்டு வந்திருக்கிறேன் குழந்தைகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு பெண்மணிக்கும் தம்பிங்க மாதம் ஆயிரம் ரூபாய் அது மாதிரி ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு ஆயிரம் கோடி ரூபாய் லட்சம் பேர் கூடுதலாம் ஒரு கோடியே லட்சம் பேருக்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவர் சொல்ல முடியும் மோடி ஏதாவது ஒரு சாதனை சொல்ல முடியுமா காலை சி திட்டம் கலைஞர் நம்முடைய தளபதி அவர்கள் உருவாக்கியது பெண்களுக்கு பேருந்து பயணம் கட்டணம் இல்லாமல் தமிழ்நாட்டை பார்த்து இதெல்லாம் நாம பெண்களுக்கு இப்படிதான் செய்யணும் அப்படின்னு அதே மாதிரி நான் முதல்வன் திட்டம் புதுமை பெண் திட்டம் இப்படி எண்ணற்ற பல திட்டங்களை உருவாக்கி அதனாலதான் அடிக்கடி அண்ணன் சொல்வாருங்க கேள்வி திராவிட மாடல் ஆட்சி திராவிட முன்மாதிரி ஆட்சி என்ன அர்த்தம் மற்றவங்களுக்கு நாம வந்து ஒரு முன்மாதிரியா இருக்கக்கூடிய அளவுக்கு ஆட்சியை சிறப்பாக நடத்துறோம் மற்றவங்க பின்பற்றக்கூடிய அளவுக்கு ஒரு முன்மாதிரியான ஆட்சியாக திமுக ஆட்சி இருக்கு அந்த ஆட்சியை குறை சொல்கிறவராக மோடி இருக்கிறார் அகில இந்திய அளவில் மோடியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் ராகுல் காந்தியோடு அண்ணன் தளபதி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ரெண்டு தலைவர்கள் முக்கியமாக கூடி பேசி முடிவெடுத்து வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஒருவர் ராகுல் காந்தி இன்னொருவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் அவருடைய தேர்தல் வியுறுத்தலாம் மம்தா பானர்ஜி அரவிந்த் கெஜ்ரிவால் அமந்த் சோரன் தேஜஸ்வி யாதவ் அகிலேஷ் யாதவ் இவங்கெல்லாம் எல்லாம் வட இந்திய தலைவர்கள் வட இந்தியத்தில் இவ்வளவு பேரை ஒருங்கிணைக்கிறதுக்கு முதல் புள்ளியை தொடங்கி வைத்தவர் யாரு தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் ஏன்னா பிஜேபி ஆட்சி தொடரக்கூடாது அருமை தோழர்களே மீண்டும் மோடி பிரதமரானால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் மீண்டும் மோடி பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது மீண்டும் மோடி பிரதமரானால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது மீண்டும் மோடி பிரதமரானால் இடஒதுக்கீடு இருக்காது மீண்டும் மோடி பிரதமரானால் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு தத்தமி நாளைக்கு அம்பேத்கர் பிறந்த நாள் தளபதி அவர்கள் அந்த நாளை சமத்துவ நாள் அப்படின்னு அறிவித்திருக்கிறார் சமத்துவ நாள் நாளைக்கு எல்லாரும் உறுதிமொழியாக இருக்கணும்னு அறிவிச்சிருக்கிறார் இந்த மாதிரி மோடியால் அறிவிக்க முடியுமா ஏதாவது ஒரே ஒரு திட்டத்தை அவர் நான் இதை செய்து காட்டியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரா சமூக நீதியை பற்றி பேசியிருக்கிறாரா சமத்துவத்தை பற்றி பேசியிருக்கிறாரா அவர்களுக்கு தெரிந்த ஒன்றே வந்து ஜெய் ஸ்ரீராம் தான் ஜெய் ஸ்ரீராம் அதனால்தான் அந்த ஆட்சி நீடிக்கக்கூடாது என்று ராகுல் காந்தி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையில் நடந்து போனார் கிழக்கே மணிப்பூரில் தொடங்கி மேற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த மாநிலமான மகாராஷ்டிராவில் போய் ராகுல் காந்தியின் பயணமும் அதுதான் அதை தொடங்கி வைத்த அண்ணன் தளபதி அந்த பயணத்தையே தொடங்கி வைத்தவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் மும்பையுடைய முடித்து வைத்தவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் நேற்று கோவையில் பேசியிருக்கார் ராகுல் காந்தி நான் இதுவரையிலும் எந்த தலைவரையும் அண்ணன் என்று நான் சொன்னதில்லை நான் தளபதி ஸ்டாலின் அவர்களை என் அண்ணன் என்று அழைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் இப்படி அண்ணன் தந்தியாக இருந்து பிஜேபி ஆட்சியை விரட்டி அடிப்பதற்காக வகுத்திருக்கிற தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும் திருமாவளவன் வெற்றி பெற வேண்டும் என்று நான் கேட்க வரவில்லை தளபதியின் தேர்தல் வெற்றி பெற வேண்டும் ராகுல் காந்தியின் தேர்தல் வெற்றி பெற வேண்டும் ராகுல் காந்தியின் கரம் வலுப்பெற்றால் தான் மோடி ஆட்சியை வீழ்த்த முடியும் ராகுல் காந்தி கரம் வலுப்பெற வேண்டுமானால் அந்த கரம் வலுப்பெற வேண்டும் கரம் வலுப்பெற வேண்டுமானால் தமிழ்நாட்டில் நாற்பதற்கு நாற்பது நாம் வேண்டும் நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்றார் அண்ணன் ஸ்டாலின் அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர் சிதம்பரம் தொகுதி வேட்பாளர் பெயர் திருமாவளவன் என்கிற முத்துவேர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்தான் இருக்கிறார் எனவே அவரை வெற்றி பெற செய்யுங்கள் அவருடைய வியூகத்தை வெற்றி பெற செய்யுங்கள் மோடி ஆட்சியை விரட்டி அடிக்க உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் வெற்றியின் சின்னம் அவர் மோடி ஆட்சி மோடி அரவுடன் விடுங்க விடுங்களுமா தம்பி விடுவான் கை நழுவுது கை ஐயா விடுங்க